இலங்கை தமிழ் அகதியாக தமிழகம் வந்த தம்பதியரின் குழந்தைக்கு இந்திய குடியுரிமை வழங்க பரிசீலிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது குடியுரிமை விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கும் கருத்து என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு உள்நாட்டு போர் காரணமாக சரவணமுத்து தமிழ்ச்செல்வி தம்பதியினர் இலங்கையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்திருக்கிறார்கள். பின் வெளிநாட்டவருக்கான மண்டல பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கோவையில் பல ஆண்டுகளாக தங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கோவையில் அத்தம்பதியருக்கு ரம்யா என்ற பெண் குழந்தை பிறந்து அக்குழந்தை கோவையிலேயே பள்ளி படிப்பை முடித்து கோவை சேர்ந்தவரை திருமணம் செய்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கோவையில் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் இந்தியாவில் தொடர்ந்து தங்கியிருக்க பதிவை புதுப்பிக்க அணுகிய போது சரவணமுத்து தமிழ்ச்செல்வி தம்பதியரின் பதிவை புதுப்பிக்க மறுத்ததுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலைக்கு பிறகு பிறந்தவர் இந்நிலையில் இந்தியாவில் பிறந்தவர் என்ற அடிப்படையில் மட்டும் இந்திய குடியுரிமை கேட்க முடியாது என்று கூறி ரம்யாவின் இந்திய பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. இதனிடையே இந்திய குடியுரிமை கோரி ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்த விண்ணப்பத்தை மத்திய அரசு நிராகரித்திருப்பதாக ரம்யா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி விசாரித்தார். அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இளமுகில் இந்த வழக்கில் தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதி மனுதாரர் இலங்கைக்கு சென்று ஆவணங்களை பெற்று இந்தியாவுக்கு வரும்படி கூறுவது தேவையில்லை என்றும் இந்தியாவில் பிறந்து இந்தியரை மணந்து முப்பத்தி ஏழு வருடமாக வாழ்ந்து வருவதை கருத்தில் கொண்டு ஆன்லைன் மூலம் குடியுரிமை கோரி அவர் விண்ணப்பிக்க அளித்த மனுதாரரை அனுமதிக்க வேண்டும் எனவும் மத்திய உள்துறைக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி உத்தரவிட்டிருக்கிறார். அந்த விண்ணப்பம் மீது சட்டப்படி பரிசீலிக்க வேண்டும் என்றும் அந்த விண்ணப்பத்தின் மீது மத்திய அரசு முடிவெடுக்கும் வரை இந்தியாவில் இருந்து மனுதாரரை வெளியேற்றக்கூடாது எனவும் மத்திய அரசுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கையும் முடித்து வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.